மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் 3. அருள்நிதி காயத்ரி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க அதை கண்ட நித்யா தவிப்போடு நின்றாள். அதே நேரம் அந்த வழியாக சென்ற கார் காரனை அடித்துவிட்டு செல்லவே இருவரும் தன்னிலை உணர்ந்தனர். நித்யா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்னு. சரி, நீங்க ரெண்டு பேரும் உள்ளக்க போங்க, நான் பைக் வந்ததுல நிறுத்திட்டு வரேன் என்றவன் அதை நிறுத்தச் செல்ல நித்யாவோ அவளை இழுத்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். காயத்ரி, நீ ஏன் இப்படி பண்ண? இது தப்பு இல்லையா? நிச்சயமா தப்பு இல்லை. என் வாழ்க்கையில நான் எடுக்க போற எந்த ஒரு முடிவிலையும் மாமா என் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னமோ பண்ணு. சரி, நீ எந்த டிபார்ட்மெண்ட் சேரணும்னு முடிவு பண்ணியிருக்க? ஒரு நிமிஷம் என்றவள் திரும்பி அருள்நிதி வருவதைக் காண அவன் அருகில் வரும் வரை அமைதியாக இருந்தாள். மாமா, நான் என்ன டிபார்ட்மெண்ட் சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவள் வாழ்க்கையில் எடுக்க போகும் முதல் முக்கிய முடிவை தன்னிடம் கேட்பதில் மகிழ்ச்சியோடு பிகாம் சேரு செல்லம்மா என்றான். சரி மாமா என்றவள் திரும்பி தன் தோழியை பார்த்து அவளிடம் கேட்க அவளோ பிகாம் மேக்ஸ் இரண்டிலும் அப்ளிகேஷன் போட வேண்டும் என கூற டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்கிறது என விசாரித்து இருவரையும் அழைத்துச் சென்றான் அருள்நிதி. அதன் பின் இருவரும் ஃபார்ம் வாங்க, அதை நிரப்ப, ஆபீஸ் ரூமில் தர என அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் துணை நின்றான். நித்யாவின் மனதிலோ இப்போது அருள் வந்தது பெரும் உதவியாக தோன்றியது. மணியை காண அதுவோ மதியம் 2 காட்ட உச்சி வெயில் மண்டையை பிளக்கவே, சரி வாங்க போகலாம் என்றவன் இருவரையும் வெளியே அழைத்து வந்தான். நம்ம ஊருக்கு போக பஸ் இந்த வழியா தான் வரும். நீங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்ட் போக தேவையில்லை. தினமும் இங்கேயே இறங்கிக்கலாம், போகும்போது இங்கேயே ஏறிக்கலாம். சரியா? சரிங்க அண்ணா, வாங்க போகலாம். எங்க மாமா? சொல்றேன் வாங்க ரெண்டு பேரும் என்றவன் இருவரையும் ஒரு மரத்தடியில் இருந்த இளநீர் கடைக்கு அழைத்து சென்றான். இல்ல வேண்டாண்ணே, கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிருவோம்ல. இல்ல வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும்னே. நித்யா, நம்ம ஊர் பஸ் வர இன்னும் 1/2 an hour இருக்கு. அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போக எப்படி 1 மணி நேரத்துக்கு மேலாகும். அது வரைக்கும் பசியாவா இருப்பீங்க, இதை குடிங்க என்றவன் இருவருக்கும் இளநீர் வாங்கி தர சந்தோஷமாக வாங்கி கொண்டனர். மாமா நீங்களும் குடிங்க. இல்ல வேண்டா செல்லம்மா என்க அவளோ தன் விழிகளால் முறைக்க அமைதியாக வாங்கி குடிக்க ஆரம்பித்தான். அருளண்ணா, நாங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ரோட்ல இளநீ குடிக்கோம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அந்த ஃபீல், மகிழ்ச்சியோடு கூற அதே நேரம் அவள் கையில் வைத்திருந்த மொபைல் ஓசை எழுப்பியது. வீட்டுல இருந்து தான் போன் பண்றாங்க என்ற நித்யா அதை எடுத்து சற்று தள்ளி நின்று பேச தன்னவனின் அருகில் வந்தாள் செல்லம்மா. Thanks மாமா. எதுக்கு செல்லம்மா? எனக்காக இன்னைக்கு நீங்க உங்க வேலையை கூட விட்டுட்டு வந்ததுக்கு. I love you மாமா என்றவள் அவன் முகத்தை காண, என் செல்லம்மா எனக்கு thanks சொல்லக்கூடாது. எப்போ எனக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சதோ அப்பவே நீ தான் என் உசுருன்னு முடிவு பண்ணிட்டேன். உனக்காக இந்த உசுரையே தருவேன். ஒரு நாள் வேலை இது பெருசா சொல்லு, புருவத்தை உயர்த்தி கூறினான். நல்லா இம்ப்ரெஸ் பண்றீங்க மாமா.
ஆமா, எதுக்கு என்ன பிகாம் எடுக்க சொன்னீங்க? அதை நான் எடுக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? நான் சொன்னதை நீ கண்டிப்பா எடுப்பேன்னு தெரியும். நீ என்கிட்ட கேட்டதே அதுக்காகத்தானே செல்லம்மா. ஆமா மாமா. உன் மாமா வருங்காலத்துல வைக்க போற பண்ணை தோப்பு எல்லாத்துக்கும் நீதானே கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும், அதான் இதை எடுக்க சொன்னேன். அவன் கூறியதை கேட்டு லேசாக புன்னகைத்தவளோ, மாமா நான் உங்களை வர சொல்லி இப்படி மீட் பண்றது தப்பா? எனக்கு இது தப்புன்னு தோணல, ஆனா நித்யாக்கு தப்புன்னு தோணுதான் கேள்வியாய் கேட்க, தப்புதான் செல்லம்மா. அவன் கூறியதை கேட்டதும் முகம் கலங்க அதை கண்டவனோ, யாரோ முகம் தெரியாத ஒருத்தவங்களை வர சொல்லியிருந்தாதான் தப்பு, உன் புருஷனை வர சொன்னதுல எந்த தப்பும் இல்லை செல்லம்மா என்க. அதே நேரம் அவர்கள் அருகில் வந்தாள் நித்யா. சரி மாமா, நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம், பஸ் வர நேரமாச்சுல்ல, வாங்க என்றவன் பஸ் ஸ்டாப் அழைத்து சென்று அவர்கள் ஊர் செல்லும் பஸ் வரை காத்திருந்து இருவரையும் பத்திரமாக ஏற்றிவிட்டு அவர்கள் சென்றதும் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். நாட்கள் செல்ல தன் பெற்றோர் அறியாவண்ணம் தன் தந்தையின் மொபைல் அல்லது நித்யாவின் கைபேசியில் தன்னவனோடு அடிக்கடி பேசிக்கொண்டே வந்தாள் காயத்ரி. தன் தந்தையிடம் சென்று கைபேசி வேணும் என்று கேட்டால் அவர் எப்படியாவது வாங்கி தருவார்தான். ஆனால் அவருக்கு கஷ்டத்தை கொடுக்க விரும்பாமல் இருந்தாள் செல்ல மகள். காலேஜிலிருந்து அட்மிஷன் லெட்டர் வர தன் தந்தையோடு சென்று பணத்தை கட்டி கல்லூரி செல்லும் நாளுக்காக ஆவலாக காத்திருக்க தான் செய்யும் ஒவ்வொரு செயலையும் அருளோடு கூறிக்கொண்டிருந்தாள். நித்யாவிற்கும் பிகாம் கிடைக்க கல்லூரி செல்வதற்கான நாளும் வர அருளுக்கு அழைத்து கூற முயல அவனோ அழைப்பை எடுக்காமலே இருந்தான். அன்று முதல் நாள் கல்லூரி கிளம்ப தன் மகள் முகத்தில் இருக்கும் கவலையை கண்ட ஈஸ்வரனோ, என்னம்மா என்னாச்சி என்க. ஒன்னும் இல்லப்பா. சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க ரெண்டு பேரும் என்க. அதே நேரம் அங்கே வந்த பானுமதி, முதலவா வந்து சாமி கும்பிட்டு போ என்றவர் அவளை பூஜை அறைக்கு அழைத்து சென்றார். கடவுளே, மாமாக்கு என்னாச்சுன்னே தெரில. நான் ஃபோன் பண்ணா 2 நாளா எடுக்க மாட்டேங்குது. அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது. நான் காலேஜ் போறது அவர்கிட்ட எப்படியாவது போறதுக்குள்ள சொல்லிடணும் கடவுளே மனதிற்குள் வேண்டிக் கொண்டவள் வீட்டை விட்டு கிளம்பினாள். பேருந்திற்கு இருவரும் ஸ்டாப்பில் வெயிட் பண்ண காயத்ரியின் முகத்தில் இருக்கும் கவலையை கண்ட ஆரோயிர் தோழி நித்யா என்னவென்று வினவினாள். நீ உன் மொபைல் தாயே. ஏய், காலேஜ்ல மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, அதனால நான் கொண்டு வரல. சரி என்றவளோ அமைதியாக அதே நேரம் பேருந்து வர இருவரும் அதில் ஏறிக்கொண்டனர். நித்யாவோ பேருந்தில் ஓடிய இனிமையான பாடல்களை கேட்டவாறே வர அதே நேரம் தன்னவனின் நினைவுகளோடு ஜன்னல் ஓர சீட்டில் அமர்ந்து அதில் சாய்ந்தவாறே வந்தாள் செல்லம்மா. கல்லூரி வந்ததும் இருவரும் இறங்க அந்த ரோட்டில் ஒரு டீ கடை அருகே டெலிபோன் பூத் இருப்பதை கண்டவளோ, நித்யா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, நான் போய் ஒரு போன் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ் கெஞ்ச. எனது நான் மட்டும் தனியாவா? அதெல்லாம் முடியாது, நான் வேணா உன் கூட வர்றேன் என்க. சரி என்றவாறு அவளையும் அழைத்து கொண்டு சென்றாள். கடவுளே, எப்படியாவது மாமா எடுத்துடணும் ப்ளீஸ் ப்ளீஸ் மனதிற்குள் வேண்டியவள் அவனை அழைக்க புதிதாக நம்பரை கண்ட அருளோ அதை யோசித்தவாறே எடுத்தான். மாமா தன்னவளின் ஒற்றை அழைப்பிலே உணர்ந்தவன், சொல்லு செல்லம்மா என்றான். மாமா, நான் இன்னைக்கு காலேஜ் போறேன், உங்ககிட்ட சொல்லாம போக கஷ்டமா இருந்தது அதான். ஆமா, நீங்க ஏன் 2 நாளா எடுக்கவே இல்லை நான் கால் பண்ணி? அவனும் பதில் கூறாமல் அமைதியாக இருக்கா. மாமா கேக்குதா? லைன்ல இருக்கீங்களா? கத்தினாள். இருக்கேன் செல்லம்மா, நாளைக்கு ஈவினிங் உனக்காக உங்க காலேஜுக்கு வெளியில நான் வெயிட் பண்றேன், அப்ப பார்த்து பேசலாம் சரியா? சரிங்க மாமா என்றவள் சந்தோஷமாக வைத்துவிட்டு தன் தோழியோடு கல்லூரிக்குள் நுழைந்தாள். ஜூனியர் சீனியர் யாரென்றே வித்தியாசம் தெரியாத அளவுக்கு இருக்க ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக சந்தோஷமாக பேசி சிரித்து கொண்டிருக்க புதுமுகங்கள் அனைவரையும் கண்டாள். காயத்ரி, எல்லாரையும் பாரு எப்படி இருக்காங்கன்னு, அவங்க ட்ரெஸ்ஸு பேக் எல்லாம் பாரு, நம்ம தான் ரொம்ப பட்டிக்காட்டானா இருக்குமோ? நீ ஏன் அப்படி நினைக்க நித்யா, நம்மளை விட கீழே நிறைய பேர் இருக்காங்க, நீ அவங்கள பாரு இவங்கள பார்க்காத. எப்படியும் இங்க கொஞ்சம் பேர் சிட்டில வாழ்றவங்களா இருக்காங்க, மத்தவங்க எல்லாம் நம்மள மாதிரி கிராமத்துல இருந்து வந்தவங்க தான். ஆனா எல்லாரையும் பார்க்கும்போது அப்படி தெரியலையே காயத்ரி. முதல்ல நம்ம கிளாஸ் எதுன்னு கண்டுபிடிச்சு போகலாம், நேரமாச்சு வா என்றவள் தோழியை அழைத்து கொண்டு விசாரித்து ஒரு வழியாக தன் வகுப்பறைக்குள் நுழைந்தாள். நமக்கு முன்னாடியே வந்துட்டாங்க போல கொஞ்சம் பேரு, வா காயத்ரி அங்க போய் உட்காரலாம் என்று நித்யா 3வது வரிசையில் ஃபேனுக்கு கீழே அமர அதன் அருகில் வந்து அமரச் சென்றாள் காயத்ரி. அதே நேரம் உள்ளே நுழைந்த ஒருத்தி காயத்ரியின் அருகில் வந்து அவளை விலக்கிவிட்டு நித்யாவை கண்டவளோ, இது என்னோட இடம், இறந்துரு முதல்ல என்றாள். நித்யாவோ காயத்ரியை பார்க்க, இங்க ஒன்னும் உங்க நேம் எழுதல, உங்க திங்ஸ் கூட எதுவுமே இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இது உங்க இடம்னு சொல்லலாம்? காயத்ரி தைரியமாக கேட்டாள். ஏய், நீ என்னையே எதிர்த்து பேசுறியா? நான் இந்த டிபார்ட்மெண்ட் ஹச்ஓடியோட பொண்ணு, அது தெரியுமா உனக்கு? அதுக்கு என்ன இப்போ? நான் எந்த இடத்துல உட்காரணும்னு நினைக்கிறேனோ அங்கதான் நான் உட்காருவேன் கத்த அங்கிருந்த அனைவரும் அவர்களே கண்டனர். முடியாது, இங்க நாங்க தான் முதல்ல வந்து உட்கார்ந்தோம் காயத்ரி கூற, ஏய் உன்ன கத்தியவாறு அவர்கள் அருகில் வர அதே நேரம் பிரித்தி என்றவாறு அவளை தடுத்தாள் சங்கரி. பிரீத்தி சரி. காயத்ரியின் புறம் திரும்பி அவளோ, இன்னைக்கு முதல் தடவை காலேஜ் வந்திருக்கேன், ஏன் சண்டை போடணும்? இன்னும் 3 வருஷம் நம்ம ஒன்னா தானே இருக்க போறோம் என்க. சரி என்றவள் அமைதியாக லாஸ்ட் பெஞ்ச் சென்று அமர காயத்ரியை கண்டு புன்னகைத்த சங்கரி பிரீத்தியின் அருகில் அமர்ந்தாள். அதன் பின் துறை தலைவர், ப்ரொஃபசர் என ஒவ்வொருத்தராக வந்து தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள நேரம் செல்ல சீனியரின் welcome party ஆரம்பித்தது. இந்த நேரத்தில் சங்கரி தன்னை காயத்ரிக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டு தான் ஹாஸ்டலில் தங்கியிருப்பதாகவும் கூறினாள். காயத்ரி நித்யா இருவரும் தோழியாய் அவளை ஏற்றுக்கொள்ள அது பிரீத்திக்கு பிடிக்காமல் இருக்க அவளின் முகமே காயத்ரிக்கு புரிய வைத்தது.
சங்கரி, நீ எங்க கூட பேசுறது பிரீத்திக்கு பிடிக்கல போல. தெரியும், உனக்கு எப்படி நித்யா க்ளோஸ் ஃப்ரெண்டோ அதே மாதிரி தான் எனக்கும் பிரீத்தி. நாங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்து க்ளோஸ் தான், கிளாஸ்மேட் வேற ஸ்கூல் டைம்ல என்றவள் பிரீத்தியை நோக்கி செல்ல அவள் செல்வதை பார்த்தவாறு நின்றிருந்தவர்களிடம் புதிதாய் அறிமுகமானாள் மகாலட்சுமி. ஹாய், I am Mahalakshmi, நானும் உங்க கிளாஸ் தான், ஃப்ரெண்ட்ஸ் கேட்டவாறு காயத்ரி நித்யாவின் முன் கை நீட்ட சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டனர். அன்றைய நாள் இப்படியே செல்ல அனைவரும் சந்தோஷமாக வலம் வந்தனர். அன்றிரவே நடந்த அனைத்தையும் தன் தந்தையிடம் துள்ளி குதித்துக் கொண்டு கூற தன் செல்ல மகளின் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கண்ட பெற்றவர்கள் இருவரும் மகிழ்ந்தனர். மறுநாள் வழக்கம் போல் கிளம்பிச் செல்ல இன்று மாலை கல்லூரி வெளியே காத்திருப்பதாக அருள் கூறியது நினைவு வர இந்த நாள் சீக்கிரமே செல்ல வேண்டும் என நினைத்தாள். ஒரு வழியாக மாலை நேரம் பெல் அடித்ததும் நித்யாவிடம் சொல்லிக்கொண்டு வேகமாய் கல்லூரியை விட்டு வெளியே வந்தாள். தூரத்தில் அதே இளநீர் கடை ஓரத்தில் அருள்நிதி காத்திருக்க மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து புள்ளிமானாய் அவனை நோக்கி நடந்து வந்தாள். அதே நேரம் அவனும் அவனது செல்லம்மாவை கண்டுவிட அவள் முகத்தில் இருந்த சிரிப்பை கண்டதும் கலங்கியவனோ தான் எடுத்த மிகப்பெரிய முடிவினை எப்படி அவளிடம் கூறுவது என தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். Thank you.